Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். போன கிளாஸ் பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு ஆறாவது தமிழ் புக்கிலிருந்து வினா வங்கி போட்டிருந்தோம் மற்றும் சோசியல் சயின்ஸு ஆறாவது வினா வங்கி போட்டிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா டெட்டு ஆசிரியருடைய தகுதி தேர்வு, ஓகேங்களா? இதில் வெற்றி பெற வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு, ஓகேங்களா? அதாவது 90 மார்க், அதாவது தமிழ்லையும் சோசியல் சயின்ஸ்லேயும் 90 மார்க்கு அப்படியே எடுக்கக்கூடிய மெத்தேடு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக இதை கடைப்பிடிங்க. அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் டெட்டு எலிஜிபிள் தகுதி தேர்வில் வெற்றி அடைய செய்வது தான் எங்களுடைய நோக்கம், ஓகேங்களா? வாங்க வீடியோவுக்கு போவோம், ஓகேங்களா? போன டைம் ஆறாவது தமிழ், இந்த டைம் ஏழாவது தமிழ், ஓகேங்களா? பாருங்கள், ஏழாவது தமிழில், ஓகேங்களா, தெய்வ நூல் என அழைக்கப்படுவது என் நூல், ஓகேங்களா? அதாவது தெய்வ நூல் என அழைக்கப்படுவது, கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். பாருங்க, ஓகேங்களா? தெய்வ நூல் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் தெய்வ நூல் என அழைக்கப்படும் நூல், ஓகேங்களா? வித்ய பாஸ்கர் என அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? வித்ய பாஸ்கர் என்று அழைக்கப்படுவர் யார்னா முத்துராமலிங்க தேவர் தான், ஓகேங்களா? வித்ய பாஸ்கர் என்று அழைக்கப்பட்டவர், ஓகேங்களா? பையம், சமையல், பறவை என சொற்களின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும்போது தனக்குரிய ஒலிக்கும் மாத்திரையினுடைய அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. தனக்குரிய மாத்திரையினுடைய அளவு 2ஆக ஒலிக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பாருங்க, நாலாவது கொஸ்டின், அதாவது கமுகு என்பதன் பொருள் என்ன? கமுகு என்பதன் பொருள் என்னன்னா பாக்கு தான் கமுகு என்பதன் பொருள். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருது என்னும் பாடலை பாடியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். வீரபாண்டிய கட்டபொம்மன் கதை பாடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா நா வான மாமலை. வான மாமலை. அடுத்த ஏழாவது கொஸ்டின் பாருங்க. தேசியம் உடல் தெய்வீக உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர். மக்கள் தொண்டு செய்தவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அழுவம், இத்தொடரில் அழுவம் என்பதன் பொருள் என்ன? ஓகேங்களா? அழுவம் என்பதன் பொருள் என்னன்னா கடல் தான் அதனுடைய பொருள். அடுத்து பார்த்தீங்க, கலித்தொகையின் மருந்து திணையில் உள்ள 35 பாடல்களை பாடியவர் யார்? மருதன் இளனார். மருத இளனார் தான் இந்த பாடலை பாடியிருக்காரு. அடுத்து பாருங்க, 10வது கொஸ்டின், அதை பார்த்தீங்கன்னா இயற்கை வாங்குள் இத்தொடரில் வாங்குள் என்பதன் பொருள் என்ன? வாங்குள் என்பதன் பொருள் என்னன்னா காற்று. வாங்குள் என்பதன் பொருள்னா காற்று. அடுத்து பார்த்துங்க, பொறுத்துக பொருள் தருக. முன்னீர் வழக்கம் என்று சொல்லக்கூடிய நூல். ஓகேங்களா? முன்னீர் வழக்கம் என்று சொல்லக்கூடிய நூல். ஓகேங்களா? தொல்காப்பியர் தான் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இதுக்கு 1, அப்போ 2. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகு கிளர்ந்தன உருகெழு வங்கம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அகநானூறு நூல் தான் சொல்லியிருக்கு. 3 கமா. அடுத்து பார்த்தீங்கன்னா அருங்கலம் தரியர் நீர்மிசை அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய நூல் என்ன? பதிற்றுப்பத்து 1. அடுத்து பார்த்தீங்கன்னா களம் செய் கம்பியர் வருகென கூயில் என்ற பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா மணிமேகலை நூல் சொல்லுது. அப்போ பாருங்கள், 2 கமா 3 கமா 1 கமா 4 தான் ஆன்சரு. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 கமா 3 கமா 1 கமா ஆன்சர். ஆன்சர் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, இழைந்த மரத்தின் காணப்படும் உருவங்கள் எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா கண்ணடை. அதுக்கு பேர் கண்ணடை. அதுக்கு பேர் கண்ணடை. அதுக்கு பேர் பாருங்க கண்ணடை. துறைமுகம் தேன்மலை நூலினுடைய ஆசிரியர் யார்? நூலினுடைய ஆசிரியர் சுரதா. நூலினுடைய ஆசிரியர் சுரதா. பாருங்க, 13 கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து 14வது கொஸ்டின். பாருங்க, 14வது கொஸ்டின், சங்கொலி நூலின் ஆசிரியர் யார்? சங்கொலி நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர். யாண்டு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா எங்கு. யாண்டு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா எங்கு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ராமலிங்க பிள்ளைக்கு எந்த ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா 1995 தான் முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்டாங்க.
அடுத்து பாருங்க, 16வது கொஸ்டின். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என பாராட்டியவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். தந்தை பெரியார் தான் சுத்த தியாகின்னு பாராட்டியிருக்கிறார். தாமோ என்னும் இராணுவ சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளன அப்படின்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் தான் தாமோ அப்படிங்கிற சிறைச்சாலை இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 19வது கொஸ்டின். மெய்யறிவு மெய்யறிவு மெய்யறம் என்ற சிறு நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னா வஉசி தான் அந்த நூலை இயற்றியிருக்காரு. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு 3 வகைப்படும். இயல்பு வழக்கு 3 வகைப்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 21வது கொஸ்டின். ஓகேங்களா? 21வது கொஸ்டின். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம், இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவு. இதுக்கு பேர் மருவு. அடுத்து பார்த்தீங்கன்னா 22வது கொஸ்டின். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசம் காத்த செம்மல், தேசம் காத்த செம்மல் என பாராட்டியவர் யார் அப்படின்னா திருவிக்க தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசம் காத்த செம்மல் என்று அழைத்தார். அடுத்த கொஸ்டின் 23வது கொஸ்டின் பாருங்க. செய்யுளுக்கு உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ராப்பி சேதுப்பிள்ளை தான் கொண்டு வந்தார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசம் தொடங்கியது சிங்கத்தின் முழுக்கம் போல இருந்தது என பாராட்டியவர் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அவருடைய பேச்சு சிங்கம் முழுக்கத்து போல இருந்ததுன்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, 25வது கொஸ்டின். பொறுத்துக பொருள் தருக. ஓகேங்களா? ஒன்று பார்த்தீங்கன்னா பந்தர் அப்படிங்கிறது இது கடைப்போலி, அப்போ 4 கமா. அடுத்தது மஞ்சு. ஓகேங்களா? மை அப்படிங்கிறது முதற்போலி 1 கமா. அடுத்தது அஞ்சு, அஞ்சு என்பது முற்றுப்போலி 2ல் இருக்குது. அரைஞர் அது இடைப்போலி 3ல் இருக்குது. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 கமா 1 கமா 2 கமா 3. ஆன்சர் டி தான் இதுக்கு சரியான ஆன்சர். இப்போ 25 கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், 26வது கொஸ்டின். 26வது கொஸ்டின். ஓகேங்களா? இலக்கோஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள் யாது அப்படின்னா பேச்சாற்றல். கீழ்கண்டவற்றில் எது போலிகளின் வகைகளில் பொருந்தாதது? ஓகேங்களா? போலிகளின் வகைகளில் பொருந்தாதது முற்று போலி தான் இதுக்கு பொருந்தாதது. அதாவது முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. அப்போ போலி 3 வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு 3 வகையாக பிரிக்கிறாங்க. இதில் என்ன கேட்குறாங்கன்னா பொருந்தாதது எதுன்னு கேட்குறான். ஓகேங்களா? அதுதான் முற்றுப்போலி.
அடுத்து பாருங்க, சாகித்ய அகாடமிக் விருது பெற்ற முதல் நூல். ஓகேங்களா? ராபி சேதுப்பிள்ளை எழுதிய தமிழ் இன்பம் நூல் தான். ஓகேங்களா? சாகித்ய அகாடமிக் விருது பெற்ற முதல் நூல். அடுத்து பாருங்க, 29வது கொஸ்டின். கவனி என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா பேணுதல். குற்றியலுகரம் என்ற சொல்லின் மாத்திரையினுடைய அளவு எது அப்படின்னா அரை மாத்திரை. குற்றியலுகரம் அப்படிங்கிறது எத்தனை மாத்திரைன்னு கேட்டாங்கன்னா அரை மாத்திரை. அடுத்து பாருங்க, 31வது கொஸ்டின். கீழ்கண்டவற்றில் கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. புலி தன் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு. ஓகேங்களா? சரிதான். கரடிக்கு மிகவும் பிடித்தமான உணவு கரையான். இதுவும் சரி. அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். மூதறிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா ராஜாஜி. மூதறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ராஜாஜி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 33வது கொஸ்டின். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேச்சு இது போன்ற பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை என பாராட்டியவர் காமராஜர். இதுக்கு ஆன்சரு காமராஜர். வஉசி யாருடைய உறவு கொண்டு தமிழ் நூல்களை கற்றார்? பாண்டிதுரை தேவர். வஉசி யாருடைய உறவு கொண்டு தமிழ் நூல்களை கற்றார்னா பாண்டிதுரை தேவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 35வது கொஸ்டின். பசும்பொன் முத்துராமலிங்க உள்ளத்தில் எதிலும் மற்றற்ற உண்மை என பட்டத்தை மறைக்காமல் அப்படியே பேசுவது அவர் வழக்கம் என பாராட்டியவர் யாருன்னா ராஜாஜி. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க, கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் எத்தனை ஆண்டுகள் வஉசி கழித்தார்? அதாவது கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் வஉசி எத்தனை ஆண்டு கழித்தார்னா 6 ஆண்டுகள் கழித்தார். அடுத்து பாருங்க, 37வது கொஸ்டின். தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்து போனேன் என்றவர் யார்? அதாவது தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்து போனேன் என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஉசி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அப்போ 37 வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்கள், 38வது கொஸ்டின். 38வது கொஸ்டின். ஓகேங்களா? பாருங்க, நேதாஜி என்னும் வார இதழை நடத்தியவர் யார்? நேதாஜி என்னும் வார இதழை நடத்தியவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆங்கில அரசு வட இந்தியாவில் யாருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது? அதாவது பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் வாய்ப்பூட்டு போட்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 40வது கொஸ்டின். தென்னாட்டு திலகர் தென்னாட்டு திலகர் என அழைக்கப்படுவர் யார்? தென்னாட்டு திலகர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா வஉசி. சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை தான் சொல்லின் செல்வர். அடுத்து பாருங்க, தமிழ் மொழி வடிக்கல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். எடுத்தல், படுத்தல், நலிதல், உழைப்பில் திரியும் தத்தத்தில் மில் சிறிது உளவாகும் என்னும் வரி பாடல் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நன்னூல். நன்னூலில் தான் இந்த பாடல் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 44. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தொடக்கப்பள்ளி கற்ற இடம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த தொடக்க கல்வியில் பயின்றார் அப்படின்னா கமுதி. எந்த இடம்? கமுதி அப்படிங்கிற இடத்துல தான் தொடக்கப்பள்ளியை கற்றார். கமுதி என்ற இடத்தில் தொடக்கப்பள்ளியை கற்றார். பசும்பொன் முத்துராமலிங்க தொடக்க கல்வி எங்கு கற்றார் அப்படின்னா கமுதி. அடுத்து பார்த்தீங்க, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் என்றவர் பார்த்தீங்கன்னா பின்கோ. பின் கோ அவர் தான் விடுதலை பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடும் என்ற வரிகளை பாடியவர் யாருன்னா தாரா பாரதி. நேதாஜி தமிழ்நாட்டிற்கு வந்த ஆண்டு 1939. நேதாஜி எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தார்? 1939. அடுத்து பாருங்க, வந்தே மாதரம் என்போம் எங்களின் மாநிலத்தை வணங்குவது என்போம் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி தான் பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்பட்டார். அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவன் என்று பாடியவர் யாருன்னா திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவன் என்று பாடியவர் யாருன்னா திலகர். 50 கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, 51வது கொஸ்டின். 50 கொஸ்டின் பார்த்துட்டோம். பாருங்க, இன்னொரு 50வது கொஸ்டின்.
இந்தியாவின் வனமகன், இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுவர் யார்? ஜாதவ் பாயாசிங் என்பவர் தான் இந்தியாவின் வனமகன். பப்ரிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா பொம்மலாட்டம். சொல்லின் முதலில் மட்டும் இடம்பெறும் குறுக்கம். ஓகேங்களா? ஔகார குறுக்கம் மட்டும்தான் சொல்லில் முதலில் வரக்கூடிய குறுக்கம். அடுத்து பாருங்க, 53வது கொஸ்டின். பொறுத்துக. ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை பொறுத்துக. மீடியா அப்படின்னா ஊடகம் என்பது பொருள். மீடியா என்பது ஊடகம். அப்போ பார்த்தீங்கன்னா 2 கமா. அடுத்தது லாக்கிஸ்ட் அப்படின்னா மொழியியல், இதுக்கு 3. அடுத்து பார்த்தீங்கன்னா போனோலஜி அப்படின்னா ஓகேங்களா இதழியல் 1. மேஜின்ஸ் அப்படின்னா மேஜின்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பருவ இதழ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2, 3, 1, 4. ஆன்சர் சீதா இதுக்கு சரியான ஆன்சர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டிய குருதெரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யாருன்னா ஔவையார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாராபுல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுனா உவாமை. புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவன் யாருன்னா குமணவள்ளல். புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவர் யாருன்னா குமணவள்ளல். ரீசார்ஜ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படின்னா ஆய்வு. ஆய்வு தான் ரீசார்ஜ்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 48வது கொஸ்டின். வேட்டை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா, சுப்பிர பாரதி மணியன் தான் வேட்டை என்ற நூலின் ஆசிரியர். நளியிரு முன்னீர் நாவாய் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஓகேங்களா புறநானூறு. நே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? நே என்றால் அன்பு என்பது பொருள். நே என்றால் அன்பு என்பது பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்படுவார் அப்படின்னா கம்பியர். கம்பியருங்கிறதான் கப்பல் கட்டும் கலைஞர்களாக அழைக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 62வது கொஸ்டின்.
அடுத்து பாருங்க, 62வது கொஸ்டின். வஉசிக்கு சிறை தண்டனை, வஉசிக்கு சிறை தண்டனை, வஉசிக்கு சிறை தண்டனை விதித்தவர் யார் அப்படின்னா பின்கோ. பின்கோ என்பவர் தான் வஉசிக்கு சிறை தண்டனை விதித்தவர். புத்துமண், அதாவது புத்துமண் என்ற நூலினுடைய ஆசிரியர் சுப்பிர பாரதி மணியன். சுப்பிர பாரதி மணியன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக பொருள் தருக. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா சூரன், சூரன் என்றால் வீரன் என்பது பொருள். இப்போ 2 கமா. சூஸ்தி அப்படின்னா மிருதின்னு அர்த்தம், 3 கமா. வாரணம் அப்படின்னா யானை, 1 கமா. பரி என்றால் குதிரை, 4. ஆன்சர் பாரு, 2 கமா 3 கமா 1 கமா 4. ஆன்சர் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. முதை என்பதன் எதனை குறிக்கும்? முதை என்றால் காடு என்பதை குறிக்கும். முதை என்பது காடு என்பதை குறிக்கும். அடுத்த கொஸ்டின் 66வது கொஸ்டின். கொல்லிப்பாவை, அது பார்த்தீங்கன்னா கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படின்னா ராஜமார்த்தாண்டன். ஓகேங்களா? கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா ராஜமார்த்தாண்டன். லூகன், ஸ்லோகன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா சுலோகம் என்றால் முழக்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 68. கொப்புகள் விளங்கி கொத்தாய் கருவேலங்காய் பறித்தவோடு என்னும் வரியை பாடிய புலவர் யார் அப்படின்னா கால பிரியா. காலப்பிரியா தான் இந்த பாடலை பாடியிருக்காரு. அடுத்து பாருங்க, 69வது கொஸ்டின். அதாவது அருள்நெறி அறிவை தரலாம் என்று பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான் இந்த பாடலை பாடியிருக்காரு. சிற்றில் நற்றுன் நன்மகன் என்னும் பாடல் வரியை பாடியவர் யாருன்னா காவற்பெண்டீர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆர்னமெண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுனா அணிகலன். அணிகலன் தான் இதுக்கு சரியான ஆன்சர். 42வது கொஸ்டின் பாருங்க. கூ கூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியை குறிக்கும் பொருள் அப்படின்னா பூமி தான் இதுக்கு சரியான ஆன்சர். பட்டினப்பாலை என்ற நூலின் இயற்றியவர் யார் அப்படின்னா உருத்திரன் கண்ணனார் அப்படிங்கிறதான் பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலையை இயற்றியிருக்காரு. பகுபத உறுப்புகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? பகுபத உறுப்புகள் மொத்தம் 6. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம். ஓகேங்களா? அப்போ பகுபத உறுப்புகள் எத்தனை கேட்டாங்கன்னா 6 வகைப்படும். அடுத்து 75வது கொஸ்டின் பாருங்க. 75வது கொஸ்டின் பே, அது பார்த்தீங்கன்னா பே பே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா மேகம். ஐலாண்ட், ஐஸ்லாண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கலை சொற்கள் எதுனா தீவு தான் ஐஸ்லாண்டு. இந்தியாவின் கீர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் எதுனா குஜராத். ஓகேங்களா? இந்தியாவினுடைய ஆசிய சிங்கம் எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்களுமே இந்த கீர் சரணாலயம் தான். அது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 78வது கொஸ்டின். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய. அதை பார்த்தீங்கன்னா ஒரு யானை நாள் ஒன்றுக்கு 250 கிலோ புல் இலை தழைகளை உணவாக உட்கொள்கிறது. ஒரு யானை நாள் ஒன்றுக்கு குடிக்கும் 65 லிட்டர் தண்ணீரை தேவைப்படுகிறது. அப்போ ரெண்டுமே சரியான ஆன்சர் தான். இதுக்கு சி தான். சுரம் என்பது எதனை குறிக்கும்? சுரம் என்பது எதனை குறிக்குன்னா காடு. சுரம் என்பது எதனை குறிக்கும் அப்படின்னா காடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 80. சிற்றில் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை தருக. சிற்றில் என்பது சிறிய வீடு, எதிர்ச்சொல்னா பெரிய வீடு, எதிர்ச்சொல்னா பெரிய வீடு. அப்போ பார்த்தீங்கன்னா 80 கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்து 81வது கொஸ்டின். பாய்மர கப்பல் என்ற நூலினுடைய ஆசிரியர். பாய்மர கப்பல் என்ற நூலின் எழுதியவர் யார் அப்படின்னா பாவணன். இவர் தான் பாய்மர கப்பல் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கழனி. கழனி என்ற சொல்லினுடைய பொருள் என்னன்னா வயல். கழனி என்பதன் சொல் என்னன்னா வயல். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 83. ஓகேங்களா? மதலை. ஓகேங்களா? மதலை என்பது தூண். மதலை என்பது தூண். பாருங்க, 2 கமா. அடுத்து அழுவம். அழுவம் என்பது கடல், 3 கமா. அடுத்து சென்னி அப்படின்னா உச்சி. சென்னினா உச்சி, 1 கமா. ஓகேங்களா? நெகிழி அப்படின்னா நெகிழி என்பது பார்த்தீங்கன்னா தீச்சுடர். ஆன்சரு 2, 3, 1, 4. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். பொருளின் உறுப்பை குறிக்கும் பொருள் சினைப்பெயர். பொருளினுடைய உறுப்பை குறிக்கும் பொருள் சினைப்பெயர். அடுத்து பாருங்க, 85வது கொஸ்டின். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய. அதை பார்த்தீங்கன்னா புனையா ஓவியம் கருதப்படும் புனையில் என்ற வரிகள் மணிமேகலையில் கூறப்படுது. இது தவறு. ஓகேங்களா? நெடுநல் வாடையில தான் குடிச்சிருக்கு, இது தவறு. புனையா ஓவியம் புறம்போத்தன் என்ற வரிகள் நெடுநல் வாடையில் கூறப்பட்டுள்ளது, இது தவறு. ஓகேங்களா? இது மணிமேகலையில் கூறப்பட்டுள்ளது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டும் தவறு. அடுத்த கொஸ்டின், அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ மார்த்தாண்டன். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் இந்த நூலினுடைய ஆசிரியர் ராஜ மார்த்தாண்டன். பாருங்க, 86 வரைக்கும் முடிஞ்சது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 87.
அடுத்தது 87. ஓகேங்களா? ஓடை ஓட உள்ளம் துண்டுவது என்ற பாடல் வரியை பாடியவர் யாருன்னா வாணிதாசன். ஊமை கவிஞர் என அழைக்கப்படுவர் யாருன்னா சுரதா. ஊமை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாரா? சுரதா. தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எங்கே அப்படி இருக்குன்னா முண்டந்துறை. மிகப்பெரிய ரெண்டாவது காப்பகம் எதுனா முண்டந்துறை. அடுத்து 90வது கொஸ்டின், இசைவு. இசைவு என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா அனுமதி. அனுமதி தான் இசைவு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜங்குள் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள். ஜங்குள்னா காடு. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். அடுத்து பார்த்தீங்கன்னா டிக்னிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான சொல் எதுனா கண்ணியம். இதுக்கு கண்ணியம். 93வது கொஸ்டினுக்கு கண்ணியம். அடுத்து பார்த்தீங்கன்னா 94வது கொஸ்டின், வருகை இலக்கண குறிப்பு தருக. வருகை என்பது தொழில் பெயர். வருகை என்பது தொழில் பெயர். மலை அருவி என்ற நூலை எழுதியவர் யார்? கி. வா. ஜெகநாதன். கி. வா. ஜெகநாதன். ஹார்வெஸ்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலை சொற்கள் எது? ஹார்வெஸ்ட்னா அறுவடை. கீழ்கண்டவற்றில் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய். ஓகேங்களா? அதாவது கழுதல் விரும்பு அப்படிங்கிறதான் தவறானது. அடுத்த கொஸ்டின் 98வது கொஸ்டின் பாருங்க. இரட்டை நகரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா பாளையங்கோட்டை தான் இரட்டை நகரம். திருக்குறளர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா வி. முனுசாமி. 100வது கொஸ்டின், பெருநாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? இளந்திரையனார். பாட்டுடை தலைவன் இளந்திரையனார். ஓகேங்களா? இது ஏழாவது தமிழுக்கு உண்டான வினா வங்கி. அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஏழாவது சோசியல் சயின்ஸும், ஓகேங்களா, எட்டாவது தமிழும் நம்ம வீடியோவை பார்ப்போம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த கொஷினை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டெட்டு பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.